Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் மாசிநாயம்பட்டிக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக அந்த பைபாஸ்லேருந்து வெறும் 1 கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 11 சென்ட்டுங்க. டோட்டலாக 11 சென்ட்டுங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. சேலம் மாநகராட்சிக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக மாசிநாயம்பட்டி பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 11 சென்ட்டுங்க. கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு திசைங்க. இடத்துக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 800 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சதுர ரேட்டு 800 ரூபா சொல்கிறாங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்டாக சேலம் டு சென்னை பைபாஸ் போகிற ரோட்டில் மாசிநாயம்பட்டி பைபாஸுங்க. மாசிநாயம்பட்டி பைபாஸ்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. வரகாம்பாடி அந்த ஊருக்குள்ளேயே சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 11 சென்ட்டுங்க. கிழக்கு திசைங்க. இடத்துக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு 800 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சதுரோட ரேட்டு 800 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்க அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.